ஓம் சாந்தி. இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, பாபா என்னவாக இருக்கிறாரோ, எப்படிப்பட்டவராக இருக்கிறாரோ அவரை சரியான விதத்தில் அறிந்து கொண்டு நினைவு செய்யுங்கள். அதற்காக தங்களுடைய புத்தியை விசாலமாக்குங்கள், அதாவது பெரிதாக்குங்கள் அப்படின்னு சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? பாபாவுடைய ரூபம் என்ன, அவர் எங்கே இருக்கார், அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய குணங்கள் என்ன, அவர் தான் தூய்மையினுடைய கடலாக இருக்கார், பதீத்த பாவனர் அவர் தான், அவர் தான் அனைத்து ஆத்மாக்களினுடைய தந்தை. இப்படி அவரை பற்றிய சரியான புரிதல், அவர் மெயின் அவர் எந்த இடத்துல இருக்கார், அவருடைய ரூபம் என்ன, அவருக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், அவர் எனக்கு செய்யக்கூடிய நன்மை என்ன, இதை சரியான முறையில் புரிந்து கொண்டு அவரை நினைவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அப்படி புரிதலோடு அவருடைய ரூபத்தை அறிந்து தன்னுடைய ரூபத்தையும் அறிந்து அந்த புரிதலோடு வந்து நீங்கள் தந்தையை நினைவு செய்யணும். அதுக்கு உங்களுடைய புத்தி விசாலமாக இருக்கணும்னு சொல்கிறார். ஏன்னா அந்த ஒளி ரூபத்தில் ஆத்மா நிலைச்சிருக்கணும், தந்தையும் அந்த ஒளி ரூபத்தில் நிலை நினைக்கணும். அதுதான் சரியான நினைவுன்னு சொல்கிறார் பாபா. பாபா கேள்வி கேட்குறாங்க, பாபாவை ஏன் ஏழை பங்காளன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது? பதில் சொல்கிறாரு, ஏனென்றால் இந்த சமயத்தில் முழு உலகமும் ஏழையாக, அதாவது துக்கமுடையதாக ஆகிவிட்டது. அப்போதுதான் பாபா அனைவரையும் துக்கத்திலிருந்து விடுவிக்க வருகின்றார். மற்றபடி யார் மீதும் இரக்கப்பட்டு ஆடை கொடுப்பது, பணம் கொடுப்பது இவை ஒன்றும் அதிசயமான விஷயம்லாம் கிடையாது. இதன் மூலம் அவர்கள் யாரும் செல்வந்தர்களாக ஆகிவிட போகிறதும் இல்லை. நான் ஒன்றும் இந்த ஏழை மலைவாழ் மக்களுக்கு பணம் கொடுத்து அதனால தான் ஏழை பங்காளன் அப்படின்னு என்ன சொல்கிறாங்கன்றது கிடையாது. அதனால் நான் ஏழை பங்காளன் என்று சொல்லிக்கொள்ள மாட்டேன். நான் ஏழை, அதாவது ஆத்மாக்களை வந்து ஏழ்மையான ஆத்மாக்களை, தூய்மையற்ற ஆத்மாக்களுக்கு ஞானத்தை கொடுக்குறேன். இந்த ஞானத்தை கொடுத்து அவங்கள வந்து தூய்மையாக்குறேன். இதுக்கு பேர் தான் வந்து என்னது, ஏழை பங்காளன். ஆத்மாக்குள்ளே ஞானம் இல்லை, ஞானத்தை கொடுத்து அவர்களை முயற்சி செய்ய வச்சு அவங்கள தூய்மையாக்குறேன். அந்த தூய்மை மூலமாக அவங்களுடைய அந்த ஏழ்மையெல்லாம் என்ன ஆகிடுது, போயிடுது. பிறகு அவங்க நீண்ட கால செல்வந்தராகிறாங்க. ஆகையினால இந்த ஆதாரத்தில் தான் என்னை ஏழை பங்காளன்னு சொல்லப்படுதே தவிர மற்றபடி ஸ்தூலமான அந்த ஆடையோ அல்லது செல்வத்தையோ நான் கொடுப்பது கிடையாது அப்படின்னு பாபா சொல்கிறார்.
பாடல்: இதுதான் வசந்தம் உலகை மறப்பதற்கு. இப்போ இந்த பழைய உலகத்தை மறக்கணும்னு சொல்கிறார். ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான குழந்தைகள் பாட்டை கேட்டீங்க. இந்த பாடலை உலகில் உள்ள மனிதர்கள் பாடியிருக்காங்க. வார்த்தைகள் மிகவும் நன்றாக இருக்குது. இந்த பழைய உலகத்தை மறக்க வேண்டும். முன்னால் இப்படி புரிந்திருக்கவில்லை. அப்படியே பாடலை கேட்டிருந்தா கூட முன்னெல்லாம் அந்த பாடலுக்கு இந்த அர்த்தம் வந்து உங்களால் ஆழமாக புரிஞ்சிக்க தெரியாது. ஏன்னா அப்போ நாலேஜ் இல்லை, புத்தியில் இப்போ நாலேஜ் இருக்குது. அப்போ இந்த பாடலினுடைய அர்த்தத்தை உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஏன் இந்த உலகத்தை மறக்கணும்? ஏன்னா இது நரகம், இது அழியப்போகுது, இங்கே சாரம் இல்லை, இங்கே எந்த சுகமும் இல்லை. இந்த சுகத்தில் இந்த சுகம் இல்லாத உலகத்தில் நம்ம கவனத்தை கொடுக்கணும், நினைவு செய்யணுன்ற அவசியம் இல்லை. அதனால தான் பாபா இந்த உலகத்தை மறக்க சொல்கிறார். இந்த பழைய உலகத்தை மறக்க வேண்டும். புது உலகத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் பழைய உலகத்தை மறக்க வேண்டும் என்பது கலியுக மனிதர்களுக்கு புரிவது கிடையாது. பழைய உலகத்தை விட வேண்டும் என்ற அளவிற்கு புரிந்துள்ளார்கள். ஆனால் இன்னும் நேரம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. ஏன்னா அவங்களாம் என்ன நினச்சிட்ருக்காங்க, க கலியுகம் என்பது குழந்தை ஸ்டேஜில் தான் இருக்குது, இன்னும் நாற்பதாயிரம் வருடம் இருக்குது. வெறும் ஐயாயிரம் வருட காலத்தை வந்து அவங்க லட்சக்கணக்கான வருடமாக சொல்லி அதிலும் கலியுகம் வந்து இன்னும் நாற்பதாயிரம் ஆண்டு இருக்குது அப்படி வந்து நினச்சிட்ருக்காங்களாம். புதியதிலிருந்து பழையதாக ஆகும் என்று புரிந்துள்ளார்கள். ஆனால் காலத்தை அதிகரித்து கூறிவிட்டதால் அவங்க மறந்துட்டாங்க. இப்போது புது உலகம் ஸ்தாபனையாகிறது. ஆகையினால் பழைய உலகத்தை மறக்க வேண்டும் என்று உங்களுக்கு பாபா இப்போ நினைவூற்றார். மறந்து விடுவதனால் என்ன நடக்கும்? நாம் இந்த சரீரத்தை விட்டுவிட்டு புதிய உலகத்திற்கு செல்வோம். ஆனால் அஞ்ஞான காலத்தில் இப்படிப்பட்ட விஷயங்களின் அர்த்தத்தில் யாருடைய கவனமும் செல்வது கிடையாது. நம்ம புத்தியில் சரீரத்தை விட்டால் என்ன ஆகும்ன்றது நமக்கு தெரிஞ்சிடுச்சு. ஆனால் அவங்களுக்கு யாருக்குமே தெரியல. பாபா எந்த விதத்தில் புரிய வைக்கிறாரோ அப்படி புரிய வைக்கக்கூடியவர் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. நீங்கள் கூட இதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியும். பாபா மிகவும் சாதாரணமாக இருக்கார் என்பதை கூட நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க. நெருக்கமான நல்ல நல்ல குழந்தைகள் கூட முழுமையாக புரிந்து கொள்வது கிடையாது. பிரம்மாவுக்குள்ள சிவபாபா வருகின்றார் என்பதையே மறந்துடுறாங்க. ஏதாவது சிவபாபா டைரக்ஷன் கொடுத்தா சிவபாபா தான் டைரக்ஷன் கொடுக்குறாருன்றதை கூட புரிஞ்சிக்கிறது இல்லை. அவர் என்ன விஷயத்துக்காக டைரக்ஷன் கொடுக்குறாரோ அதை அவங்க செய்யறதும் இல்லை. ஏன்னா பாபா அவங்களால புரிஞ்சிக்க முடியல, ஏற்றுக்க முடியல. பாபா என்ன சொல்கிறாருங்கிறத கூட அவங்களால புரிஞ்சிட்டு நடைமுறைப்படுத்த முடியலை. மாயா நினைவு செய்ய விடுறதில்லை.
அவருடைய நினைவு நிலையாக இருப்பது கிடையாது. முயற்சி செய்து செய்து கடைசியில் அந்த நிலை கண்டிப்பாக ஏற்பட வேண்டும். இந்த சமயத்தில் கர்மாதீத் நிலை அடையக்கூடியவர்கள் யாரும் இல்லை. பாபா என்னவாக இருக்கிறார், எப்படி இருக்கிறார் என்று அவரை தெரிந்து கொள்வதற்கு பரந்த புத்தி வேண்டும். அவர் எங்கே இருக்கார், என்ன ரூபமாக இருக்கார், எல்லாமே அவரை பற்றிய அவருடைய பெயர், ரூபம், தேசம், காலம், காரியம் இதெல்லாம் அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன ரூபமாக இருக்காரோ அதை அறிந்து நினைவு செய்யணும். அந்த புரிதல் கொஞ்சம் பேருக்கு தான் இருக்குது. அப்படி அக்யூரேட்டாக அவரை புரிஞ்சுக்கிட்டு நினைவு செய்கிறவங்க கொஞ்சம் பேர் தான் அப்படின்னு சொல்கிறார். பாப்தாதா கம்பளி ஆடை அணிவாரா என்று உங்களிடம் கேட்பார்கள். இருவருக்குமே அணியப்பட்டுள்ளது. நான் குளிரை போக்கும் ஆடை அணிவதில்லை என்று சிவபாபா சொல்கிறார். நான் போட்டுக்கிறது கிடையாது அந்த மாதிரி ஸ்வெட்டரெல்லாம், எனக்கு குளிரெல்லாம் ஏற்படாது அப்படின்னு சொல்கிறார். யாருக்குள்ளே நான் பிரவேசமாயிருக்கேனோ அந்த பிரம்மாவுக்கு வேணால் குளிரும், எனக்கு பசியோ தாகமோ ஏற்படாது, என் மேலே எதுவும் ஒட்டாது அப்படின்னு சொல்கிறார். நான் எதனாலையும் பாதிக்கப்பட மாட்டேன். சேவை செய்து கொண்டிருந்தாலும் கூட நான் இவற்றிலிருந்து விடுபட்டவனாக இருக்கின்றேன். நான் சாப்பிடுவதோ அருந்துவதோ கிடையாதுன்னு சிவபாபா சொல்கிறார். அந்த பிரம்மாவுக்கு வேணால் குளிரலாம், அவர் வேணால் ஸ்வெட்ரு போட்டுக்கலாம், எனக்கு அந்த குளிரெல்லாம் தெரியாது. நான் இந்த உலகத்திலிருந்து விடுபட்டு தான் என்னுடைய காரியத்தை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இப்பொழுது நீங்கள் பாபாவின் மூலம் ஞானமும் யோகமும் நிறைந்தவர்களாக ஆகி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் யோகிகளாகவும் இருக்கிறீங்க மற்றும் ஞானிகளாகவும் இருக்கிறீங்க. நாங்கள் ரூப் பசந்தாக இருக்கிறோம் என்று உலகத்தில் யாரும் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் சொல்லலாம். ஏன்னா உங்கள் புத்தியில் நாலேஜும் இருக்குது, பாபாவையும் நீங்கள் நினைவு செய்கிறீங்க. நீங்கள் இப்படி படித்து கொண்டிருக்கிறீர்கள். கடைசி வரை வரிசை கிரமமான முயற்சியின்படி படித்து விடுவீர்கள், படிப்பீங்க அப்படின்னு சொல்கிறார். ஷோபாபா ஆத்மாக்களாகிய நமக்கு தந்தை. இது கூட உங்கள் மனதில் வருகின்றது. பக்தி மார்க்கத்தில் குறைவாகவே மனதில் படுகிறது. நீங்கள் இங்கே முன்னால் அமர்ந்துள்ளீர்கள். பாபா மீண்டும் இந்த சமயத்தில் தான் வராரு. வேறு எந்த சமயத்திலும் பாபா வருவதற்கான அவசியம் கிடையாது. சத்தியுகத்திலிருந்து திரேதாயுகம் வரை அவர் வரமாட்டார். துவாபரயுகத்திலிருந்து கலியுகம் வரை கூட வர வேண்டிய அவசியம் இல்லை. அவர் கல்பத்தின் சங்கம யுகத்தில் தான் வரார். பாபா ஏழை பங்காளன், அதாவது துக்கமுடையதாக ஏழ்மை நிலையை அடைந்துவிட்ட முழு உலகத்திற்கும் பாபா தந்தையாக இருக்கார். அந்த ஏழ்மை நிலையை போக்குவதற்காக தான் பாபா வரார். அந்த ஏழ்மை நிலை கூட எதனால் ஏற்பட்டது? ஆத்மா தூய்மையற்ற நிலைக்கு ஆளாகும்போது இந்த நிலை வந்துடுச்சு. மீண்டும் பாபா தூய்மையாக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். இதுக்கு தான் ஏழை பங்காளன்னு சொல்லப்படுது. மற்றபடி செல்வம், பணம், ஆடை கொடுக்கறதுனால ஏழை பங்காளன்றதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறார்.
அந்த பணம் போன்றவற்றை கொடுப்பவர்கள் உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறார்கள். நிறைய பணத்தை ஒதுக்குறாங்க. பிறகு அதை அநாத ஆசிரமம் போன்ற இடங்களுக்கெல்லாம் அவங்க கொடுக்குறாங்க. அனாதைகள் இருக்கிறார்கள். அதாவது யாருக்கு தலைவன் பாதுகாப்பு பாதுகாக்கக்கூடியவர் இல்லையோ அப்படிப்பட்டவர்களை தான் அனாதைன்னு சொல்லப்படுது. அனாதைகள், ஏழைகள்னு சொல்லப்படுது. உங்களுக்கும் கூட நாதன் இல்லை, அதாவது தந்தை இருந்திருக்கவில்லை. நீங்களும் ஏழைகளாக தான் இருந்தீங்க, ஞானம் இல்லாமல் தான் இருந்தீங்க. யாருக்கு ஞானம் மற்றும் யோகம் இல்லையோ அவர்கள் ஏழைகள் தான், அனாதைகள் தான். யார் ஞானம் மற்றும் யோகம் நிரம்பியவர்களாக இருக்காங்களோ அவர்கள் அனைத்தும் உள்ளவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அனைத்தும் பெற்றவர்கள் என்று செல்வந்தர்களையும் அனாதைகள் என்று ஏழைகளையும் தான் சொல்லப்படுது. அப்போ இப்போ நீங்கள்லாம் எந்த லிஸ்ட்டில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் அனைத்தையும் பெற்ற செல்வந்தர்களாக ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ யார் ஆக்குறா செல்வந்தரா? சிவத்தந்தை தான் நம்மளை அது போல் ஆக்குறார். அடுத்து பாபா சொல்கிறாங்க, பாபா உங்களை புது உலகத்திற்காக செல்வந்தர்களாக மாற்றி கொண்டிருக்கிறார். இந்த லக்ஷ்மி நாராயணர் கூட எப்படி செல்வந்தர்களானாங்க? யாராவது செல்வந்தரிடமிருந்து இந்த ஆஸ்தி அவங்களுக்கு கிடைச்சிதா என்ன? இல்லை யாரிடமாவது சண்டையிட்டு அவங்க இந்த ஆஸ்தி, இந்த ராஜ்யத்தை பெற்றார்களா? எப்படி மற்றவர்கள் ராஜ சிம்மாசனத்தை அடைந்தார்களோ அப்படி ராஜ சிம்மாசனத்தை அடைந்தார்களா என்ன? அவங்களுக்கு யாராவது அது போல் ஆஸ்தி கொடுத்தாங்களா என்ன? இதெல்லாம் வந்து பாபா கேட்குறார். அல்லது கர்மங்களின்படி இந்த செல்வம் அவங்களுக்கு கிடைச்சிதா? பாபா கர்மம் சொல்லி கொடுப்பதே தனிப்பட்டது. ஏன்னா கர்மம், அகர்மம், விகர்மம் இந்த ரகசியத்தை பாபா சொல்லி தான் புரிய வைக்கிறார். அப்போ லக்ஷ்மி நாராயணர் எப்படி செல்வந்தர் ஆனாங்க அப்படின்னா அவங்களுடைய சிரேஷ்ட கர்மத்தின் ஆதாரத்தில் முன்பிறவியில் அவங்க படித்த ராஜயோக கல்வி மூலமாக மற்றும் அவங்க செய்த சிரேஷ்ட கர்மத்தின் மூலமாக அவங்க அந்த பலனை அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறார் பாபா. பாபா சொல்கிறாங்க, சாஸ்திரங்களில் கூட சில வார்த்தைகள் மாவில் உப்பு சேர்ப்பதை போல் கொஞ்சம் நல்ல வார்த்தையும் இருக்குதாம். கோடிக்கணக்கான மனிதர்கள் எங்கே, அதிலும் ஒன்பது லட்சம் பேர் எங்கே பாருங்கள். ஒன்பது லட்சம் பேர் வந்து இந்த டோட்டலாக இந்த கால சக்கரத்திலே இருக்கிற கோடிக்கணக்கில் கால் சதவிகிதம் கூட கிடையாது. எனவே இதை தான் மாவில் உப்பு இருப்பதைப் போல என்று சொல்லப்படுகிறது. இத்தனை கோடி ஆத்மாக்களில் அந்த முதல்ல வரக்கூடிய ஒன்பது லட்சம் பேர் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்கிறார் பாபா. முழு உலகமும் விநாசமாயிடும். பிறகு மிக குறைவானவர்கள் தான் சங்கமயுகத்தில் இருப்பாங்க. சிலர் முதலிலேயே சரீரத்தை விட்டுவிட்டு சென்று விடுகிறார்கள். பிறகு அவர்கள் தேவதைகளை வரவேற்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் தான் பாபா குழந்தையாயிட்டு ஓரளவுக்கு மேக்சிமம் கணக்கு முடிச்சுட்டு அவங்கெல்லாம் மீண்டும் சரீரம் எடுத்திருப்பாங்க. அவங்க மூலமாக தான் தேவதைகள் ஜென்மம் எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறார்.
எப்படி முகலி என்ற ஒரு குழந்தை இருந்தாங்களாம், நல்ல குழந்தையாக இருந்தாராம். அப்போ அவங்களுக்கு வந்து சரீரம் விட்டாங்கங்கும்போது அவங்க எப்பேற்பட்ட வீட்டில் பிறந்திருப்பாங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல வீட்டில் தான் பிறவி எடுத்திருப்பாங்க. வரிசை கிரமமாக சுகத்தில் தான் அவங்க பிறவி எடுத்திருப்பாங்க. அவர்கள் சுகத்தை அடைய வேண்டும், கொஞ்சம் துக்கத்தை அடைய வேண்டியிருக்கும். ஏன்னா கர்மாதீத்த நிலையெல்லாம் அடைஞ்சிருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு கொஞ்சம் கணக்கு இருக்கும். அதனால் மிக செல்வந்தர் வீட்டில் தான் பிறப்பாங்க. ஆனாலும் ஏதாவது சின்ன துக்கம் மட்டும் அடைய வேண்டியிருக்கும். ஏன்னா கர்மாதீத்த நிலை என்பது யாருக்கும் ஏற்படலை. மிகவும் சுகம் நிறைந்த வீட்டில் சென்று பிறவி எடுப்பார்கள். இங்கே சுகம் நிறைந்த வீடு இல்லை அப்படின்லாம் நினைக்காதீங்க. இங்கேயும் நல்ல நல்ல குடும்பங்கள்லாம் இருக்காங்க. கேட்கவே கேட்காதீங்க. பிரம்மா பாபா நிறைய அது போல் பார்த்துருக்கிறாராம். ஒரே வீட்டில் மருமகள்கள் ஒன்றா சேர்ந்து அப்படி ஒரு அமைதியாக இருப்பாங்களாம். அனைவரும் ஒன்றா பக்தி செய்வாங்களாம், கீதை படிப்பாங்களாம். இவ்வளோ பேர் அனைவரும் ஒன்றாக இருக்கிறீங்களே, சண்டை எதுவுமே நடக்காதான்னு பிரம்மா பாபா அவங்கள்ட்ட கேட்பாங்களாம். அதுக்கு அவங்க சொல்லுவாங்களாம், நாங்கள் சொர்க்கத்தில் இருக்கிறது போல் இருக்கிறோம், நாங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக தான் இருப்போம், ஒருபோதும் எங்களுக்குள்ளே சண்டை வராது, நாங்கள்லாம் அமைதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். எங்களை பொறுத்தளவுக்கு இந்த வீடு வந்து ஒரு சொர்க்கம் போல் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்படி என்றால் கண்டிப்பாக சொர்க்கம் கடந்து போய்விட்டது இல்லையா? சொர்க்கம் போல் அப்படின்னா என்ன? இதுவே சொர்க்கம்னு சொல்லலை, இது எங்களுக்கு சொர்க்கம் போல் அப்படின்னு தான் சொல்கிறாங்கன்றார். நிறைய பேருடைய சுபாவம் சொர்க்கவாசி ஆவதை போல் தெரியலை. வெளி உலகத்தில் நல்ல குணங்களோடு வாழறவங்க இருக்காங்க. அப்படிப்பட்ட வீட்டில் தான் பாபாவுடைய நாலேஜ் எடுத்து மேக்சிமம் கணக்கு முடித்தவங்க அங்கே பிறப்பாங்கன்றதை பாபா சொல்ல வர்றார். அப்படி வெளி உலகத்துலேயே நல்ல நல்ல குழந்தைகள்லாம் இருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடியவர்களுடைய சுபாவம் பார்த்துக்கிட்டா இன்னும் சொர்க்கவாசி ஆகிறது போலவே தெரியல, இன்னும் மாறலைன்னு சொல்கிறார். ஏன்னா இங்கேயும் தாசதாசிகள் வேணும் இல்லையா? நம்ம ராஜ்யத்தில் விதவிதமான பதவி இருக்குது. அப்போ கீழான பதவின்னா அவங்களுடைய செயல் எப்படி இருக்கும்? அவங்க அவ்வளோ சீக்கிரம் மாற மாட்டாங்கன்னு சொல்கிறார். மற்றபடி யார் பிராமணர்களாக ஆகின்றார்களோ அவர்கள் தெய்வீக வம்சத்தில் வரக்கூடியவர்களாக இருப்பாங்க. எப்படி புண்ணிய ஆத்மா பாவ ஆத்மா என்று சொல்கிறார்கள்? சரீரத்தை வச்சு இந்த பெயர் சொல்லப்படலை, இது ஆத்மாவுக்கு தான் சொல்லப்படுது. ஆத்மா தான் அப்படி ஆகுது, புண்ணிய ஆத்மாவா பாவ ஆத்மாவா மாறுது அப்படின்னு சொல்கிறார். புண்ணிய ஆத்மாக்களும் ஒரே மாதிரி எல்லாரும் இருக்க மாட்டாங்க, பாவ ஆத்மாக்களும் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. எல்லாத்துலேயுமே வரிசை கிரமம் என்பது இருக்க தான் செய்யுதுன்னு சொல்கிறார் பாபா.
மாணவர்கள் அவர்களே புரிந்து கொள்ள முடியும். ஒரு மாணவர் இருக்கிறான்னா நான் எந்த மாதிரி படிக்கிறேன், என்ன மா என்னுடைய படிப்பின் லட்சணத்தை வச்சே தெரிஞ்சுக்கலாம் நான் என்னவா ஆக போகிறேன். அது போல தான் இங்கேயும் கூட பாபா சொல்கிறார், நம்முடைய குணங்கள் மனோநிலை எப்படி இருக்கிறது, நாம் எப்படி நடந்துக்கிறோம், அனைவரிடமும் அன்பாக பேசுகிறோமா, யாராவது ஏதாவது சொன்னால் நம்ம தலைக்கீழாக ஏதாவது பதில் சொல்கிறோமா. பாபாவிடம் நிறைய குழந்தைங்க கேட்குறாங்க, குழந்தைங்கள் மீது எங்களுக்கு கோபம் வந்துடுது பாபா. நீங்களும் உங்களை செக் பண்ணிக்க முடியும். நீங்கள் வந்து சுய பரிசோதனை செஞ்சு நான் முன்னேற்றம் அடைகிறேன்னா குணங்களில் மாற்றம் இருக்கான்னு உங்களால் கண்டுபிடிக்கவும் முடியும், உங்களுக்கே தெரியும் அதுன்னு சொல்கிறார். சில குழந்தைங்க கேள்வி கேட்குறாங்களா, எங்களுக்கு குழந்தைங்க மேலே கோபம் வந்துடுது, அப்பப்போ அடிக்க வேண்டியதாக இருக்குது. பாபா சொல்கிறாரு, எவ்வளோ முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு அன்போடு புரிய வைங்க, அன்போட காரியம் செய்யுங்க. சிறிய குழந்தைகளை மாற்றுவதற்கு காதை பிடிக்கிறாங்க. எப்படி கிருஷ்ணரை கூட உரலில் கட்டி போட்டாங்க, இது கூட இந்த சமயத்தினுடையது தான். சிறிய குழந்தைங்க தொந்தரவு செய்கிறாங்கன்னா அவங்கள கட்டில்லையோ மரத்துலேயோ கட்டி போட்டுடுறாங்க. பாபா சொல்கிறாரு, அது போல் கட்டி வேணாலும் போடுங்க, ஆனால் அடிக்காதீங்க. நீங்கள் அடிச்சிங்கன்னா அந்த சண்டித்தனத்தை பார்த்து அந்த குழந்தைங்களும் அதே தவிர திரும்ப செய்வாங்க. அதனால் அப்படியெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க. குழந்தைகள் வளர்ந்து தாய் தந்தையரை கட்டி போடுவார்களா என்ன? இது குழந்தைகளுக்குமான பாடமாகும். அதிகம் தொந்தரவு செய்கிறாங்க அப்படின்னா காதை பிடிங்க. சில குழந்தைங்க அதிகம் கஷ்டத்தை கொடுத்துட்றாங்க. அதனால் இப்போ நீங்கள் எப்படிப்பட்ட குழந்தையாக இருந்தாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட பற்றற்று இருங்க. முடிஞ்ச அளவுக்கு அன்பாக சொல்லி புரிய வச்சு மாற்றுங்கன்னு பாபா சொல்கிறார். பாபா அடுத்து சொல்கிறாங்க, நாம் இந்த லக்ஷ்மி நாராயணரை போல் ஆக வேண்டும் என்பதை நீங்கள் புரிஞ்சிருக்கிறீங்க. உங்களுக்கு குறிக்கோள் கூட முன்னால் இருக்குது. எவ்வளோ உயர்ந்த குறிக்கோளாக இருக்குது. ஏன்னா உங்களை படிக்க வைக்கக்கூடியவர் யார்? உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை ஸ்ரீகிருஷ்ணருடைய மகிமை கூட எவ்வளோ பாடுறாங்க. சர்வ குணங்களிலும் நிரம்பியவர், பதினாறு கலைகளிலும் முழுமையானவர். நாம் இப்போது அப்படி ஆகி கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். நீங்கள் இங்கே வந்திருப்பதே இந்த மாதிரி ஆவதற்காக தான். ஆக உங்களுடைய இந்த உண்மையான சத்தியநாராயணர் கதையே நரனிலிருந்து நாராயணர் ஆவதற்கானது, அமரபுரிக்கு செல்வதற்கானது. ஆகையினால சன்னியாசிகள் போன்ற யாரும் இந்த போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லித்தர மாட்டாங்க. இந்த உலகத்தில் இருக்க எந்த ஒரு மனிதரையும் ஞானக்கடல், தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவர்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு பாபா சொல்கிறார். பக்தி மார்க்கத்தில் கூட ஒவ்வொரு பிறவியிலும் நீங்கள் ஏமாற்றம் அடைஞ்சு தான் வந்தீங்க. எதுவுமே நீங்கள் பக்தி மார்க்கத்தில் அடையலை. ஆனால் இந்த ஒரு பிறவியில் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆகையினால தான் இது சகஜமானதுன்னு சொல்லப்படுது.
ஒரு வினாடியில் ஜீவன் முக்தி என்று கூட சொல்லப்படுது. இன்றைக்கி பாருங்கள், எப்படி எப்படிப்பட்ட கண்டுபிடிப்புகள்லாம் வந்துட்டுருக்கு. அறிவியல் கூட அதிசயமானதாக இருக்குது. அமைதியினுடைய அதிசயம் கூட எப்படி இருக்கிறது பாருங்கள். இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. நீங்கள் அமைதியாக அமர்ந்திருக்கிறீங்க, வேலை போன்றவைகளையும் செய்கிறீங்க, கைகள் காரியம் செய்து, ஆனால் புத்தி பாபாவை நினைவு செய்து. எப்படி காதலன் காதலி கூட நினைவு செய்வாங்க இல்லையா? வேறு வேறு இடத்துல இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, அவங்க முகத்தோற்றத்தில் அவங்க நினைவு செஞ்சிட்டே இருப்பாங்க. இதில் விகாரத்தினுடைய விஷயம் கிடையாது. எங்கே இருந்தாலும் அவங்களால ஒருவரை ஒருவர் நினைவு செய்ய முடியும். ரொட்டி சாப்பிட்டுட்ருப்பாங்க, முன்னால் அவங்க மனக்கண்ணால் அவங்கள பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். கடைசியில் உங்களுடைய நிலை கூட அப்படி ஆகிடும். உங்களுக்கு ஒரு பாபாவை தவிர வேறு யாருடைய நினைவும் வராது. அந்த அளவுக்கு நீங்கள் பாபா நினைவில் மூழ்கிடுவீங்கன்னு பாபா சொல்கிறார். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட் பாபா சொல்கிறாரு, மழை மேகங்கள், அதாவது ரூப் பசந்த், யோகம் மற்றும் ஞானம் நிரம்பியவராக ஆகி வாயிலிருந்து எப்பொழுதும் சுகம் தரக்கூடிய வார்த்தைகளையே பேச வேண்டும். துக்கம் கொடுப்பவர்களாக ஆகக்கூடாது. ஞானத்தினுடைய சிந்தனைகளில் இருக்க வேண்டும். வாயிலிருந்து ஞான ரத்தினங்களே வெளிவர வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட் சொல்கிறாரு, பற்றற்றவர்களாக ஆக வேண்டும். ஒவ்வொருவரிடமும் அன்போடு வேலை வாங்க வேண்டும். குழந்தைங்க மேலே கோபப்படக்கூடாது. இந்த உலகத்தில் பாதுகாப்பு அற்றவர்களை பாதுகாப்பு உள்ளவர்களாக ஆக்கக்கூடிய சேவை செய்யணும். அதாவது பாபாவுடைய குழந்தைய ஆக்கக்கூடிய சேவை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. பாபா வரதானம் சொல்கிறாங்க, தனது ஃபரிஸ்தா நிலை மூலமாக கதி சத்கதி என்னும் பிரசாதம் வழங்கி மாஸ்டர் கதி சத்கதியின் வள்ளல் ஆகுங்கள். உங்களுடைய ஃபரிஸ்தா நிலை மூலமாக கதி சத்கதியினுடைய பிரசாதம் எல்லாருக்கும் வழங்கக்கூடிய மாஸ்டர் கதி சத்கதியினுடைய வள்ளலாக ஆக சொல்கிறார். ஏன்னா இன்றைக்கி நிகழ்காலத்தில் உலகத்தில் அநேக ஆத்மாக்கள் இன்னல்களின் வசமாகி கதறாங்க. சிலர் விலைவாசி ஏற்றத்தால் கதறாங்க, சில பேர் பட்னியால், சிலர் உடல் வியாதியால், சிலர் மன அமைதி இல்லாமல். அனைவர் பார்வையும் அமைதியின் சிகரத்தின் பக்கம் திரும்புகின்றது. எந்த விதத்துலேயோ அசாந்தியில் இருக்காங்க. அதனால் அவங்களுடைய கவனம்லாம் அமைதியின் பக்கம் திரும்புதான். எல்லோரும் இந்த அழுக்குரலுக்கு பின்பு வெற்றி முழக்கம் எப்போது முழங்கும் என பார்த்துட்ருக்காங்க. ஆகவே இப்பொழுது மண்ணுலகில் பரிஸ்தா ரூபத்தின் மூலமாக உலகின் துக்கத்தை தூர விலக்குங்கள். மாஸ்டர் கதி சத்கதியினுடைய வள்ளலாகி பக்தர்களுக்கு கதி சத்கதி எனும் பிரசாதம் அவங்களுக்கு வழங்குங்க. அவங்களுக்கு நிரந்தர சாந்தி சுகத்துக்கான வழியை காட்டுங்கன்னு பாபா சொல்கிறார். ஸ்லோகன் சொல்கிறாரு, எந்தவித இன்னலாலும் மனம் ஆடிவிடாத அளவிற்கு சக்திசாலியான மனதை வைத்து கொள்ளுங்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் உங்களுடைய மனம் ஆடிவிடாத அளவுக்கு பவர்ஃபுல்லாக உங்கள் மனசை வச்சுருங்க.
அவ்யக்த இஷாரா பாபா சொல்கிறாரு, இப்பொழுது சம்பன்னம் மற்றும் கர்மாதீத் ஆவதற்காக தீவிர ஆர்வத்துடன் செயல்படுங்கள். இப்போது சேவை எனும் கர்ம பந்தனத்திலும் வராதீர்கள். எனது இடம், எனது சேவை, எனது மாணவர், எனது ஒத்துழைப்பாளர், என்னுடைய சகயோகிகள், இவைகள் எல்லாமே சேவையினுடைய கர்ம பந்தனம்தான். இதிலிருந்தும் விடுபட்டு கர்மாதீத்த நிலையை நீங்கள் அடையணும். கர்மாதீத்த நிலை அடைவது மற்றும் இது அதுதான், இதுவே எல்லாம் என்பதை உணர செய்த ஆத்மாக்களை குறிக்கோளின் அருகே நீங்கள் கொண்டு வாங்க. இப்படிப்பட்ட சேவையும் செய்யணும். நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இது வந்து என்னுடைய சேவை, என்னுடைய சேவை நிலையம், அந்த மாதிரி கூட இது இவங்க என்னுடைய ஸ்டூடெண்ட்டு, இவங்க என்னுடைய சகயோகி, இப்படி கூட கர்ம பந்தனத்தில் சிக்கிக்காதீங்க. இதுவும் ஒரு பந்தனம், சேவையினுடைய பந்தனம் கூட ஒரு பந்தனம் தான். அது கூட கர்மாதீத்த நிலையை அடைய விடாது. அதனால் அதிலிருந்தும் விலகிய பயிற்சியை வந்து செய்யுங்கன்னு பாபா சொல்கிறார். நல்லது. ஓம் சாந்தி.